வீட்டில் விளக்கேற்றிய பிறகு செய்யக்கூடாத பத்து விஷயங்கள். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் நாம் விளக்கேற்றிய பிறகு செய்யக்கூடாத பத்து தவறுகளை பற்றி இன்றைய பதிவில் தெரிந்து கொள்வோம். முதலாவதாக, வீட்டில் விளக்கேற்றிய பிறகு குளிக்கக்கூடாது, அதிலும் குறிப்பாக பெண்கள். அதேபோல் மாலையில் விளக்கேற்றிய பிறகு துணிகளை துவைப்பதும் கூடாது. பெண்கள் விளக்கேற்றிய பிறகு தலை வாருவது, பேன் பார்ப்பது போன்றவைகளை முற்றிலும் தவிர்த்துவிட வேண்டும். பெண்களும் சரி அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களும் சரி, வீட்டில் vilakku வைத்த பிறகு வீட்டை கூட்டி குப்பைகளை வெளியே தள்ளக்கூடாது. குறிப்பாக வீட்டில் vilakku வைத்த பிறகு பெண்கள் தலை குளிப்பதும் நல்லதல்ல. அவசர தேவை எதுவும் இல்லை என்றால் சுமங்கலி பெண்கள் விளக்கேற்றிய பிறகு வெளியே செல்வதை முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். vilakku வைத்த பிறகு யாருக்கும் பணத்தை கொடுக்கக்கூடாது. அதேபோல் நீங்களும் யாரிடத்திலும் இருந்து பணத்தை வாங்கக்கூடாது. அதிலும் வாசலில் நின்று கொண்டு இது போன்ற செயல்களை மறந்தும் கூட செய்யக்கூடாது. மாலையில் வீட்டில் விளக்கேற்றும் நேரத்தில் முடிந்தவரை வீட்டில் யாரும் உறங்கக்கூடாது. ஆயினும் நோய்வாய்ப்பட்டவர்களும் குழந்தைகளும் இதற்கு விதிவிலக்கு. அடுத்ததாக, விளக்கேற்றிய பிறகு பால், தயிர், உப்பு, அரிசி, எண்ணெய், பருப்பு போன்றவைகளை யாருக்கும் கடனாக கொடுக்காதீர்கள். அதேபோல் நீங்களும் யாரிடத்திலும் இருந்து இந்த பொருளை கடனாக பெறாதீர்கள். இன்றைய பதிவில் மேலே நாங்கள் குறிப்பிட்ட இந்த செயல்கள் அனைத்தையும் விளக்கேற்றிய பிறகு தவிர்ப்பது நல்லது. காரணம், இத்தகைய செயல்களினால் குடும்பத்தில் வறுமை, உணவு பஞ்சம், மேலும் பணத்தட்டுப்பாடும் ஏற்படும். மன நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ நீங்கள் விருப்பப்பட்டால் vilakku வைத்த பிறகு இது போன்ற செயல்களை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கு பயனானதாக இருக்குமாயின் எங்களுக்கும் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.